Praise the Lord. லூக்கா சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரவானாய் இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் புசிக்காதே என்று சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாமற் போனதுனால ஆதாமுக்கு ஆண்டவர் சொன்ன வேதனையான காரியம் என்னவென்றால், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தின் பலனை சாப்பிடுவாய், உன் முகத்தின் வேர்வையினால் ஆகாரம் புசிப்பாய் என்று சொல்லுகிறார். ஆனபடினாலே ஒவ்வொரு மனிதனும் உயிரோடு இருக்கும் நாள் வரை நெற்றி வியர்வை நிலத்தில விழுந்து உழைத்தால் ஒழிய அவனுக்கு போஷிப்பு இல்லை, அவனுக்கு வாழ்க்கை இல்லை, முன்னேற்றம் இல்லை. 128ஆம் சங்கீதத்தில பார்க்கும் பொழுது, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய கையும் எந்த அளவு பிரயாசப்படுகிறதோ, எந்த அளவு உழைக்கிறதோ, அந்த அளவிற்கான பலனை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதித்து நிரப்புவார். பிரியமானவர்களே, வேலைக்காரனுடைய கண்கள் தன் எஜமானனுடைய கரத்தை நோக்கி இருக்குமா போல், வேலைக்காரியினுடைய கண்கள் தன் எஜமாட்டினுடைய கரங்களை நோக்கி இருக்குமா போல் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் ஒவ்வொரு வேலைக்காரனும் வேலைக்காரியும் முதலாம் தேதி எப்பொழுது வரும், தன்னுடைய எஜமானனிடத்துல எஜமாட்டியின் இடத்துல தன்னுடைய வருமானம் எப்பொழுது வரும் என்று சொல்லி ஏக்கத்தோடு, தாகத்தோடு, மிகுந்த வருத்தத்தோடு அந்த 1ஆம் தேதிக்கு காத்திருக்கிற கூலிக்காரனாகிய வேலைக்காரனுக்கு எஜமான்கள் துரோகம் பண்ணக்கூடாது, எஜமான்கள் அநியாயம் பண்ணக்கூடாது. அது கர்த்தருக்கு பிரியமில்லாதது. பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களில் எத்தனை பேர் எஜமான்களாய் இருக்கிறீர்கள்? உங்களுக்கு கீழே இருந்து வேலை செய்கிற வேலைக்காரர்களை மனிதர்களாய் பார்க்கக்கூடிய ஒரு கண்கள் வேணும் பிரியமானவர்களே. ஏனென்றால் வேலைக்காரனுக்கும் எஜமானனுக்கும் இருவருக்குமே எஜமானன் ஒருவர் இருக்கிறார். அதை நாம் மறந்து போகக்கூடாது. வசனம் சொல்லுகிறது, எஜமானன்களே, உனக்கும் வேலைக்காரனுக்கும் எஜமானன் ஒருவர் இருக்கிறார் என்பதை அறிந்து அவனை எரிச்சலாய் பேசுகிற வார்த்தையை விட்டுவிடு, அவனுக்கு அநியாயம் செய்யாதே என்று வசனம் சொல்லுகிறது. இதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய கரங்களும் ஆண்டவராகிய கர்த்தரையே நோக்கி இருக்கிறது. அங்கிருந்து கிருப வந்தாதான், அங்கிருந்து நமக்கு பிழைப்பு வந்தாதான், அங்கிருந்து பலன் வந்தாதான் எல்லா மனிதனுக்குமே. ஆனபடினால நாம் அன்புள்ளவர்களாக வேலைக்காரர்களை நடத்துவோம். நூற்றுக்கு அதிபதியான ஒருவன் இயேசுவினிடத்துல வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் ஒருவன் திமிர்வாதமாய் வீட்டிலே படுத்திருக்கிறான், மிகுந்த வேதனைப்படுகிறான் என்று தன் வேலைக்காரனுக்காக அவன் மனஸ்தாபப்பட்டு ஆண்டவர் இருக்கிற இடத்தை தேடி ஒரு எஜமானன் வருகிறான். பிரியமானவர்களே, நான் ஒருவனை போ என்றால் போகிறான், ஒருவனை வா என்றால் வருகிறான், ஒருவனை இதை செய் என்றால் செய்கிறான். நான் ஒரு அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் என்னுடைய அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்ட அநேக சேவகர் உண்டு என்று அவன் தன்னை முழுவதும் தாழ்த்தி தன் வேலைக்காரனுக்காக ஆண்டவரை நோக்கி பார்க்கிறதை நாம் வாசிக்கிறோம். அந்த இரக்கமுள்ள எஜமானனை கர்த்தர் நேசிக்கிறார், உயர்த்துகிறார். பிரியமானவர்களே, கொஞ்சம் நம்ம பிராக்டிக்கலா பேசுவோமா? மீன் வியாபாரம், காய்கறி வியாபாரம் பண்றவங்க நம்ம வீட்டை தேடி சுமையை சுமந்துட்டு வந்து அவங்க வியாபாரம் பண்றாங்க. ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிற நம்ம அவங்கள்ட்ட பேரம் பேசுவோம் பாருங்க, இவ்வளவுதான் விலை கொடுப்பேன், இதுக்கு மேல கொடுக்க முடியாது அப்படின்னு அடிச்சு பேசுவோம் பாருங்க. அவர்களுடைய கஷ்டம், வெயில், மழை, பனி எதுவானாலும் அந்த சுமையை சுமக்கலைன்னா அவங்களுக்கு வீட்டுல கண்ணீரும் வேதனையும் தான். பேரம் பேசி அவர்களை வேதனைப்படுத்தக்கூடாது. அவர்கள் சொல்லுகிற விலையானது அநியாயமா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவராச்சு அவங்களாச்சு. வேலைக்காரர்களும் தன் எஜமானனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. எஜமானர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும், திருடக்கூடாது, அவர்களுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும், நியாயமாய் உண்மையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்துல கூலிக்காரர்களுக்கு ஆண்டவர் நிறைய வசனங்களை சொல்லி வைத்திருக்கிறார். தங்களுடைய வேலைகளில உண்மையா இருக்க வேணும். இத்தனை மணில இருந்து இத்தனை மணி வரைக்கும் வேலை அப்படின்னா அத்தனை மணி நேரத்துக்குள்ள தன்னுடைய வேலையில தன்னுடைய கடமையில அவன் உண்மையாய் உழைக்க வேண்டும். எஜமான் இருந்தா ஒரு மாதிரி, எஜமான் இல்லைன்னா ஒரு மாதிரி, ஆனா கூலிக்கு மட்டும் கரெக்டா பேசுறது. இப்படிப்பட்ட வேலைக்காரனை ஆண்டவர் விரும்பவில்லை. எலிசாவினுடைய வேலைக்காரன் கேயாசி பார்க்கும் பொழுது அங்கே நாகமான் குஷ்டரோகியாய் எலிசாவை தேடி வரும் பொழுது எலிசா சொல்லுகிறான், யோர்தான் நதியில போய் 7 தடவை நீ முங்கி எழும்பு சுகமடைவ. அதே மாதிரி போறான், சுகமடைறான். அன்பளிப்பு கொடுக்கும்போது எலிசா வாங்கல. ஆனா இந்த கேயாசி எலிசாவுக்கு தெரியாம நாகமானுக்கு பின்னாடியே போய் எங்க எஜமான தேடி 2 பேர் வந்தாங்க, நீங்க கொடுத்த அந்த வெகுமதியை வாங்கிட்டு வர சொல்லி எங்க எஜமான அனுப்புனான் பொய்ய சொல்லி எஜமானனுடைய பெயரை அங்கே அவன் கெடுத்து விடுகிறான். அவனுக்கு கிடைத்த பலன் என்ன தெரியுமா? சுகமடைந்த நாகமானுடைய குஷ்டரோகம் கேயாசியை பிடித்தது. எஜமானனும் உண்மையா இருக்க வேண்டும், வேலைக்காரர்களும் உண்மையா இருக்க வேண்டும். இப்படி நாம் நடந்து கொண்டோமையானால் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை இருவருமே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களை, பயபக்தியோடு நடந்து கொள்வோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.